திருமதி உமா மகேஸ்வரி அவர்களை இன்முகத்தோடு வரவேற்று வரவேற்புரை நல்க செய்திடுவோம். வாருங்கள், அனைவரையும் வரவேற்று மகிழுங்கள்.
தமிழ் மொழியே, தேன் தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, உங்களுக்கு என் வணக்கத்தை கூறி எனது வரவேற்புரையை தொடங்குகின்றேன். முதலில் ஒருங்கிணைந்த கல்வி இயக்ககத்தின் மாநில திட்ட இயக்குனர் doctor M Aarthi I A S அவர்களை பற்றி ஒரு சில வரிகள். இவர் காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகத்தினை பூர்வீகமாக கொண்டவர். பல் மருத்துவம் படித்த இவர் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஐஏஎஸ் பணியில் சேர்ந்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கொரோனா தொற்று காலத்தில் மிகச் சிறப்பாக செயல்பட்டவர். தற்பொழுது ஒருங்கிணைந்த கல்வி இயக்ககத்தின் மாநில திட்ட இயக்குநராக செயல்பட்டு வருகிறார். மதிப்பிற்குரிய ஆர்த்தி ஐஏஎஸ் அவர்கள் இவ்விழாவிற்கு வருகை தர உள்ளார் என்பதனை பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நேரிய பணி செய்தவர், செய்து கொண்டிருப்பவர், கூரிய அறிவு படைத்தவர், நமது தமிழ்நாடு மாதிரி பள்ளிகளின் உறுப்பினர் செயலர் திரு ஆர் சுதன் ஐஏஎஸ் அவர்கள் இன்று நம்மிடையே வரவுள்ளார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். Thiru G Kannan I R S, Deputy Commissioner of Income Tax அவர்களை பற்றி ஒரு சில வரிகள். கடலூர் மாவட்டத்தில் உள்ள பண்ருட்டியில் பிறந்தவர். பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்றவர். பிஎஸ்சி கணிதம், அதை பார்த்தோன்னே கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சுங்க சார். ஏன்னா கணித ஆசிரியர்ன்றதுனால பிஎஸ்சி கணிதம் சென்னையில் உள்ள ஏஎம் ஜெயின் கல்லூரியில் பயின்றவர். B L Madras Law College, M L Madras University பயின்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அரசு பணியில் சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வருமான வரித்துறை ஆய்வாளராக பணியில் சேர்ந்தார். பின்பு பல்வேறு பதவி உயர்வுகளை பெற்று தமிழ்நாடு மற்றும் கேரள மாநிலங்களில் பணியாற்றியுள்ளார். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு கண்ணன் ஐஆர்எஸ் அவர்களை வணங்கி வரவேற்கின்றேன்.
மேலும் வருமான வரித்துறை துணை ஆணையர் திரு we Nandakumar I R S அவர்கள், சுங்க வரித்துறை துணை ஆணையர் திரு அழகேசன் ஐஆர்எஸ் ஓய்வு ஆகிய இருவரும் இவ்விழாவிற்கு வருகை தர உள்ளார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக டாக்டர் ஷர்மிளா மேடம், இந்திய மருத்துவர், பல்வேறு திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி படங்களில் நடித்தவர், சமூக செயல்பாட்டாளர் அவர்களை வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறேன். திருமதி K Anuradha madam, managing trustee, Sri Sankara Kripa charitable trust அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். திரு R Narayanan, managing trustee, Ramraj charitable trust அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறேன். ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் என் தமிழன்னைக்கு மட்டும்தானா? இல்லை இல்லை, மதிப்பிற்குரிய எமது தலைமை ஆசிரியர் தமிழரசி அவர்களுக்கும் தான். எப்பொழுதும் புன்னகையுடன் இருக்கும் எமது தலைமை ஆசிரியர் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேம்பாட்டிற்காக பல்வேறு செயல்களில் ஈடுபட்டு வரும் பள்ளி மேலாண்மை குழு மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பில் இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அப்படியே இப்படி சுத்தி பார்க்கும்போதே தெரியுது, மின்மினி பூச்சிகளாய் மின்னிக் கொண்டிருக்கும் இக்கூட்டத்தை அழகுபடுத்தி கொண்டிருக்கும் எனது ஆசிரிய நண்பர்களை நட்புடன் வரவேற்கிறேன். வருங்கால தங்கங்களே, எதிர்கால சிங்கங்களே, எனது அருமை மாணவ செல்வங்களே, உங்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒருமுறை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி.